எங்கிருந்தோ வந்த நீங்கள் வந்து மக்களை ஒருங்கிணைச்சி அரசுக்கு எதிராகவும் ஒரு திட்டம் வந்து செயல்படுத்த முடியாததுக்கு எதிராகவும் வந்து போராடுறீங்க. அவங்களோட குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் எங்களை மாதிரி பாதிக்கிற மக்களை வந்து பார்த்து பேசணும்னா தூண்டி விடுறோம் வெளியூர்காரு. நீங்கள் எந்த ஊர்? e va velu எந்த ஊர்? ஸ்டாலின் எந்த ஊர்? எங்கேருந்து வந்தீங்க நீங்களாம்? யாரை நீங்கள் ஆட்சி பண்ணிட்டு யாரை வந்து கேள்வி கேட்குறீங்க எங்கேருந்து எங்கே வராங்கன்ட்டு? முதலமைச்சரை போய் கேள்வி கேளுங்க. அன்னைக்கு சொன்னல என்ன, நானும் டெல்டாக்காரன்னாரு, இவர் என்ன டெல்டாவில் போய் என்ன ஏர் ஓட்டினாரா என்ன, கதிரர் தர என்ன, இவங்களுக்கெல்லாம் மட்டும் உரிமை இருக்குது. நீ என்ன பொம்பளைங்கள்லாம் கூப்பிட்டு வந்து போராடுறீங்க, என்ன சீன் போடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. அப்போ பொம்பளைங்க போராடுறது அப்படின்னா சீன் போடுறது அப்படின்னா அப்போ கனிமொழி அம்மா போராடுறாங்களா, அவங்களாம் சீன் போடுறாங்களா என்ன? உங்கள் கட்சியில் பொம்பளைங்க போராடுறாங்களா, அவங்களாம் சீன் போடுறாங்களா என்ன? அப்போ திமுக போராடுறதெல்லாம் சீன் போடுறதுன்னு எடுத்துக்கலாமா? வீடு பில்டிங் கட்டுறதுக்கும் பாலம் போடுறது தான் நான் அமைச்சர் அப்படின்றார். பாலம் போடுறதுக்கும் லாய்க்கு இல்லை, இந்த வேலைக்கும் லாய்க்கு இல்லை, அப்புறம் நீங்கள் எதுக்கு அமைச்சராக இருக்கிறீங்க? இவர்கள் வந்து இப்போ தீவிரமாக ஏன் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, காரணம் வந்து இவர்களுக்கு அதிகார திமிர். நாங்கள் அதிகாரத்தில் இருக்கிறோம், எங்களை எதிர்த்து நீங்கள் போராடிடுவீங்களா? மாண்புமிகு அமைச்சர்னு சொல்லக்கூடிய இந்த நபர்கள் சிறிதளவும் மாண்பை காக்காமல் கேவலமாக பச்சை பொய் பேசுகிறாங்க இவங்கெல்லாம். உங்ககிட்ட ஆட்சி அதிகாரம் இருக்கிற திமிரில் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து யார் என்ன கேள்வி கேட்ட முடியும் அப்படிங்கிற இதில் பண்ணிட்டு இருக்கிறீங்க. எவ்வளோ பண்ணாலும் சொல்கிறோம், இந்த நிலம் வந்து நிச்சயமாக அவர்கள் sipcot எடுக்க முடியும்.
வணக்கம் savukku media நேயர்களே, இது நம்மோடு இணைந்திருப்பவர் சிப்காட்டுக்காக விவசாய நிலத்தை கையகப்படுத்த எதிர்த்து போராடியவர். அவரோட பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். வாருங்கள் சார். வணக்கம்.
வணக்கம்.
சிப்காட்டுக்காக விவசாய நிலங்களை கையகப்படுத்தக்கூடாது என்று போராடி வருகிறீர்கள். அதற்காக குண்டாஸ் வழக்கெல்லாம் பதியப்பட்டு வெளிவந்துள்ளீர்கள். தற்பொழுது அரசு இன்னும் மும்முரம் காட்டி வருகிறது. ஒரு புறம் வந்து விவசாய நிலம் என்று சொன்னாலும் இந்த மாதிரி திட்டங்கள் வந்ததால் தான் வந்து Tamil Nadu தற்பொழுது தொழில்துறையில் வந்து ஒரு முன்னணி மாநிலமாக இருக்கிறது. நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது வளர்ச்சி வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஏன் விவசாய நிலங்களை கையகப்படுத்துகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்கிறீங்க. இப்போ இந்த sipcot நிலத்தை கையகப்படுத்துவது, அதாவது சிப்காட்டுக்காக விவசாய நிலத்தை கையகப்படுத்துவதால் என்ன வந்து வந்துவிட போகிறது? கிட்டத்தட்ட ஒரு 3000 ஏக்கர். அதுபோல் வந்து பல்வேறு இடங்களில் அரசு வந்து கையகப்படுத்தி அங்கே தொழிற்சாலைகள் வேலைவாய்ப்புகள்லாம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஏன் இந்த நிலத்தை கையகப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு ஸ்டடியாக இருக்கீங்க நீங்கள்?
அதாவது நாம் வந்து சிப்காட்டுக்கு எதிராக இல்லை, அரசினுடைய தொழில் வளர்ச்சிக்கு எதிராக இல்லை. நம்ம வைக்கிற கோரிக்கை ஒன்றே ஒன்று தான். எங்கு வந்து விவசாயம் பண்ணாமல் தரிசாக நிலங்கள் இருக்குதோ அந்த இடங்களை எடுத்து நீங்கள் தொழில் வளர்ச்சியை கொண்டு போங்க.
இப்போ இந்த மேல்மா sipcot வந்து கிட்ட 3174 ஏக்கரில் கிட்டத்தட்ட 2800 ஏக்கர் வந்து முப்போகம் விளையக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல கரும்பு ஒரு 400 ஏக்கர் 300-400 ஏக்கர் வந்து அங்கே தரிசு நிலங்கள் அந்த மாதிரி இருக்கலாம்.
முப்போகமாக விளையும்.
மீதி அனைத்துமே வந்து அங்கே முப்போகம் விளையக்கூடியது. நெல், கரும்பு, கடலை இந்த மாதிரியான பயிர்கள் அங்கே பண்ணிட்டுருக்குறாங்க. அப்போது தீவிரமாக விவசாயம் நடந்துட்டு இருக்கிற இடத்துல வந்து நான் தொழில் வளர்ச்சியை கொண்டு வரேன் அப்படிங்கிறது என்ன மாதிரியான வளர்ச்சி அது? அப்போ அங்கே தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுறது? நான் வேலை கொடுக்குறேன் வேலை கொடுக்குறேன்றீங்க, அங்கே இருக்கிற எல்லாருக்குமே வேலை கொடுத்துருவீங்க. நீங்கள் ஒரு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாரு, 50 வயசில் 40 55 வயசில் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்குலாம் வேலை கொடுத்துருவீங்களா? சரி, ஏற்கனவே அந்த தொழிற்பேட்டைக்கு இப்போ எடுக்கிற இடத்துக்கு பக்கத்தில் ஒரு sipcot இருக்குது. அந்த சிப்காட்டில் வந்து நான் வந்து கிட்டத்தட்ட 55,000 பேர் வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி அரசு தரப்புலேருந்து சொல்கிறாங்க. மறைமுகமாக 1 லட்சம் நபர்களுக்கு வந்து நாங்கள் வேலையை கொடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க. அந்த 55,000 நபர்களில் எத்தனை பேர் வட மாநிலத்திலேருந்து வந்து வேலை செய்கிறாங்க? 20,000 பேர் அங்கேருந்து வட மாநிலத்திலேருந்து வேலை செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் அவங்கள கொடுக்குறீங்க? Tamil Nadu டில் தான் தொழில் வளர்ச்சி உருவாக்குறீங்க, தமிழ் மக்களுக்கு தானே நீங்கள் அங்கே வந்து வளர்ச்சியை கொடுக்கணும், ஏன் அவங்கள கொண்டு வந்து கொடுக்குறீங்க?
அந்த 20,000 பேர் வட மாநிலத்தவர்கள் வந்து வேலை கொடுப்பது தான் உங்களுக்கு வந்து இடிக்குதா இந்த விஷயத்தில்?
அப்போது இல்லை, நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, அப்போது அந்த பகுதியில் 20,000 பேர் இல்லை, எங்களுக்கு தகுதியான நபர்கள் இல்லைன்னு நீங்கள் சொல்லணும். ஒன்று, அந்த இடத்துல வந்து இந்த வேலை செய்கிறதுக்கு தகுதியான நபர்களே இல்லை அப்படிங்கிற காரணத்தினால தான் நீங்கள் அங்கே கொண்டு வந்து வச்சுருக்கணும். இல்லை அப்படின்னா தமிழ் மக்களுக்கு வேலை இல்லைன்ற ஒரு கான்செப்ட் வச்சுருக்கணும். எதை வச்சுருக்கிறீங்க? எங்கள் நிலத்தை எடுப்பீங்களாம், வேற ஒருத்தனுக்கு வேலை கொடுப்பீங்களாம். அப்போ இந்த இடத்துல எடுத்து என்ன பண்ண போகிறீங்க? அதை தான் பண்ண போகிறீங்க. நாம் என்ன சொல்கிறோன்னா, முதல் விஷயம், விவசாயம் பண்ணாத இருக்கக்கூடிய இடங்களில் நீங்கள் போய் எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல முப்போகம் விளையக்கூடியது. நீங்கள் வந்து அமைச்சராக இருந்தாலும் சரி, இல்லை மற்றவர்களும் சரி, அங்கே முப்போகம் விளையலன்றாங்க. நீங்கள் கூட்டுவாங்க, ஒரு ஐஐடி டீம் கூட்டுவாங்க. அது ஒன்றும் ரொம்ப பெரிய இடம் இல்லைல்ல, ஒரு அரை மணி நேரம் போதும். ஒரு ட்ரோன் நீங்கள் அமைச்சிங்க அப்படின்னா ஒட்டுமொத்த இடத்தையும் வந்து அது பிடிச்சிடலாம். அப்போ வந்து பாருங்கள், நீங்கள் ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் வந்து போராடுற மக்கள்கிட்ட முதல்ல பேச்சுவார்த்தை நடத்துறது கூட அரசு தயாராக இல்லை? அமைச்சரை பார்க்க போனால் பார்க்க முடியாது, முதலமைச்சரை பார்க்க வந்தால் வர வழியிலேயே தடுத்துடுறீங்க. என்ன உங்களுக்கு பிரச்சனை? அப்போது உங்ககிட்ட நியாயம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏன் போராடுற மக்கள்கிட்ட பேச மாட்டேறீங்க? 590 நாட்களுக்கு மேலே போராடிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் வந்து யாரை பார்க்க போனாலும் சரி, அவங்கள வந்து பார்க்க விடாமல் தொடர்ந்து அனுப்புகிற வேலையை தான் பண்ணுறாங்க. அரசு தரப்புலேருந்து இவங்க பேச்சுவார்த்தை, தாசில்தார் பேசுனதோடு இருக்குது, அதுக்கப்புறம் யார்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தலை. ஏன் நடத்த மாட்டேங்கிறீங்க? ஏன் இந்த மக்களுடைய பிரச்சனையை காது கொடுத்தே கேட்க மாட்டேங்கிறீங்க? அப்போது எங்களுடைய கோரிக்கை ரொம்ப இது, நாங்கள் வந்து முப்போகம் விளையக்கூடிய இடம், இந்த இடத்த நீங்கள் sipcot எடுக்காதீங்க அப்படிங்கிறத எங்கள் கோரிக்கை.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் 8 வழிச்சாலை தொடர்பாக வந்து மிகப்பெரிய கடுமையான போராட்டங்கள் அப்போது நடைபெற்றது.
அப்பொழுது முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த திட்டம் வந்து கைவிடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதன் பிறகு தற்பொழுது அமைச்சராக இருக்கும் e.வ.வேலு அவர்களே கூட நடுவில் ஒரு முறை சொல்லியிருப்பார், 8 வழிச்சாலை நாங்கள் ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு. அதற்கு வந்து மிகப்பெரிய பலத்த எதிர்ப்பு வந்தது. அதன் பிறகு வந்து அதை பற்றி அவர் பேசவே இல்லை. தற்பொழுது அந்த 7 பேர் குண்டாஸ் போடப்பட்டதுக்காக தமிழகம் முழுவதும் ஒரு பரவலாக மிக கடுமையான எதிர்ப்பு, திமுக சந்திக்காத ஒரு எதிர்ப்பு வந்து அந்த குண்டாஸ் வழக்கு போடப்படும் போது ஏற்பட்டது. அவ்வளோ பெரிய எதிர்ப்பு. தற்பொழுது திமுக அரசும் சரி, அந்த மாவட்டத்தின் அமைச்சராக இருக்கின்ற எ.வ. வேலுவும் சரி, இல்லை அந்த பகுதியில் இருக்கும் எம்எல்ஏக்களான தரணிதரனாகட்டும், ஜோதி அவர்களாகட்டும், இந்த திட்டத்தை நாங்கள் வந்து நிறைவேற்றியே தீர்வோம் என்று கங்கணம் கொட்டி கொண்டு ஏன் அலைகிறார்கள்? அதை தாண்டி வந்து ஏன் இவ்வளோ உறுதியாக இருக்கிறாங்க? இந்த திட்டத்தை நாம் மக்கள் எதிர்ப்பையும் தாண்டி செயல்படுத்துவோம்னு ஏன் உறுதியாக இருக்காங்க?
இது வந்து அதிகார திமிருங்க, அகங்காரம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எங்களுக்கு அதிகாரம் இருக்குது, நாங்கள் எதை வேணாலும் செயல்படுத்திடுவோம், நீங்கள் என்ன மக்கள் போராடுறது அப்படிங்கிற அதனுடைய வெளிப்பாடு தான். இவர்களுக்கு வந்து திமுகவுக்கு வந்து மக்களாட்சியின் மீது நம்பிக்கை இல்லை. இவர்கள் வந்து நாம் பணம் கொடுத்து எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிடுற மாதிரி வந்து இந்த ஓட்டும் நம்ம பணம் கொடுத்து விலைக்கு வாங்கிடுவோம் அப்படின்ற அந்த அந்த மிதப்பில் தான் வந்து இவர்கள் வந்து இந்த மாதிரி தொடர்ந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. அதுவும் என்னென்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே வந்து விவசாயிகள் யாரும் போராடலை, விவசாயம் இல்லாத கூலி தொழிலாளிகள் தான் போராடுறாங்க அப்படின்லாம் வந்து பொய்யை பேசிக்கிட்டு திரிகிறாங்க. நீங்கள் வந்து ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து 8 வழிச்சாலையை கைவிட்டுட்டுன்னு சொன்னார். நீங்கள் அவரெல்லாம் கைவிட்டுட்டுன்னு சொல்லலைங்க, அவர் தீவிரமாக தான் இருந்தார். நீதிமன்றம் வந்து இந்த 8 வழிச்சாலையை வந்து நீங்கள் முறையாக, அதாவது இதுக்கு முன்னாடி பண்ண வேண்டிய சோஷியல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் அந்த மாதிரி நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, அதையெல்லாம் நீங்கள் வயலேட் பண்ணிட்டீங்க, அதெல்லாம் பண்ணணும், அதெல்லாம் பண்ணிங்கன்னா தான் இது வந்து ஃபீசிபிலிட்டியாக இல்லையாங்கிறது தெரியும் அப்படின்னு சொல்லி தான் வந்து தீர்ப்பு கொடுத்தது. அதனால் அது ஒரு கட்டத்தில் அது நின்ன மாதிரியான சூழல் உருவாகுது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே வந்து அமைச்சர் e.வ.வேலு அவர்கள் வந்து திமுக ஒரு நாளும் 8 வழிச்சாலை எதிர்க்கலை அப்படின்னு சொல்லி பேசினார். பின்பு கடுமையான எதிர்ப்புகள் வந்த உடனே அதை பற்றி அவர் பேசுகிறத நிறுத்துகிறார். அது 8 வழிச்சாலை சம்மந்தமாக நீங்கள் கேட்டது. இவர்கள் வந்து இப்போ தீவிரமாக ஏன் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, காரணம் வந்து இவர்களுக்கு அதிகார திமிர். நாங்கள் அதிகாரத்தில் இருக்கிறோம், எங்களை எதிர்த்து நீங்கள் போராடிடுவீங்களா, நீங்கள் போராடி ஜெயிச்சிட முடியுமா அப்படிங்கிறது தான். எங்கே போனாலும் எங்கள் பிரச்சனையை வந்து வெளியே போக விடாத அளவுக்கு மிக சரியாக அவங்க வந்து கையாளுறாங்க. chennai க்கு நாங்கள் முதலமைச்சரை சந்திக்க வரணும்னாலும் chennai யிலையுமே வந்து எங்களை காவல்துறையை வச்சு வழியிலேயே தடுத்து நிறுத்த, ஒரு சில நேரங்களில் கிராமங்களை விட்டு வெளியே வர அளவுக்குலாம் கூட தடுத்துடுறாங்க. அப்படி இருந்துக்கிட்டு அந்த இடத்துல நாங்கள் முப்போகம் விளையக்கூடிய இடம்னு சொல்லும்போது 2 நாளைக்கு முன்னாடி கூட வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆரணி பாராளுமன்ற உறுப்பினர் திரு தரணிவேந்தன் அவர்கள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்கிறாரு, அங்கே வந்து ஒரு ரொம்ப கம்மியான சொற்பமான நிலம்தான் வந்து, அதாவது 7 ஏக்கர் தான் வந்து முப்போகம் விளையக்கூடியது, 750 ஏக்கர் வந்து ஒரு போகம் விளையக்கூடியது, மீதி எல்லாம் தரிசுங்கிறாரு. அப்போது அங்கே அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்களே, நாங்கள் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் வந்து இடத்த பாருங்கள், இல்லை ஒரு ஐஐடி டீம் வைங்க, ஒரு டீமை வச்சு இது என்னன்றது.
இல்லை, ஆனால் உண்மை நிலவரம் என்ன அங்கே?
உண்மை நிலவரம்னா என்னென்னா, புஞ்சை நிலங்கிறது வந்து உங்களுக்கு தண்ணி நம்ம வானம் பார்த்த பூமியாக இருக்கிறது தான் புஞ்சை, வறண்ட பகுதி.
நன்சை கொஞ்சம் வறண்ட பகுதின்னு சொல்லுவோம். ம்.
இப்போது அந்த ஒரு சில இடத்துல வந்து ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி மலைகள் இருக்கும், அதை சுற்றி கொஞ்சம் இடங்கள் இருக்கும், இப்போ ஒரு அரசனுடைய இடங்கள் இருக்கும். இப்போ விவசாயமே பண்ணாமல் விட்டுட்டு இருக்கிற நிலத்துக்கு பிறகு தான் தரிசு நிலம். இதுவே புஞ்சை நிலம் வந்து நீங்கள் விவசாயமே பண்ணிகிட்டு இருக்கலாம், வானம் பார்த்த பூமி வந்து இல்லை நாங்கள் நீர் பாய்ச்சியும் பண்ணிகிட்டு இருக்கலாம். அப்போது தரிசு என்பது விவசாயமே பண்ணாமல் அப்படியே இருக்கிறது தான் தரிசு. ஆனால் இவர்கள் சொல்கிறது என்னென்னா, அரசு கொடுத்துருக்கிற ரெக்கார்ட் படி இந்த 3174ல் ஒரு 7 ஏக்கரா போகிற மீதி மொத்தமும் தரிசுன்னு போட்டு வச்சுருக்கிறாங்க. அப்போ யாருமே விவசாயம் பண்ணலைன்னு இவங்க சொல்கிறாங்க. இப்போ வாங்க வந்து பாருங்கள், மே மாதம் வந்து பாருங்கள், அங்கே அனைத்துமே வந்து பயிர் வச்சுருப்பாங்க, நெல் பயிர் நட்டுட்ருப்பாங்க. அப்போது இந்த முப்போகம் விளையக்கூடிய இடம் அப்படிங்கிறத வந்து அவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டேங்கிறார்கள், பொய் பேசுகிறாங்க. ஒரு மாண்புமிகு அப்படின்னு சொல்லக்கூடிய மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர், மாண்புமிகு அமைச்சர்னு சொல்லக்கூடிய இந்த நபர்கள் சிறிதளவும் மாண்பை காக்காமல் கேவலமாக பச்சை பொய் பேசுகிறாங்க இவங்கெல்லாம். இவர்கள் பொய் பேசலை அப்படின்னா வர சொல்லுங்கள், எல்லாரும் வருவோம், அந்த இடத்துல வந்து பார்ப்போம். ஒரு இதுக்கான ஒரு குழு வைக்கிட்டோம். ஆரம்ப கட்டம் முதலே தான் சொல்கிறோம், எங்களது முற்போகம் விளையக்கூடிய இடங்கள் நீங்கள் இதை தரிசுன்னு தவறாக வகைப்படுத்திருக்கிறீங்க. 70-80 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த இடங்களை வந்து தரிசு என்று வகைப்படுத்தியிருக்கிறாங்க. அதன் பிறகு பல்வேறு வளர்ச்சியின் காரணமாக நம்ம எல்லாரும் கிணறு வெட்டி மோட்டார் போட்டு பைப் போட்டு எல்லாமே இன்னைக்கு வளர்ச்சி அந்தளவுக்கு நடந்திருக்குது. 2-3 தலைமுறையான உழைப்பின் மூலமாக அந்த நிலங்கள்லாம் சமன் செய்யப்பட்டு இன்றைக்கி விவசாயம் நடந்துட்டு இருக்குது. அந்த இடத்த வந்து நீங்கள் தரிசு தரிசுன்னு தொடர்ந்து வந்து நீங்கள் பொய் பேசுகிறீங்க அப்படின்னா உங்ககிட்ட ஆட்சி அதிகாரம் இருக்கிற திமிரில் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து யார் என்ன கேள்வி கேட்ட முடியும் அப்படிங்கிற இதில் பண்ணிட்டு இருக்கிறீங்க. எவ்வளோ பண்ணாலும் சொல்கிறோம், இந்த நிலம் வந்து நிச்சயமாக அவர்கள் sipcot டுக்கு எடுக்க முடியாது. விவசாயிகள் உறுதியாக இருக்கிறோம்.
சரிங்க சார். இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, எவ்வளோ உறுதியாக வந்து அமைச்சர் e.va.velu அவர்கள் இருப்பதற்கு திருவண்ணாமலை மாவட்டத்தின் குறுநில மன்னராக அவர் இருக்கிறார். அதே போல் அவரை எதிர்த்து வந்து திருவண்ணாமலையில் வந்து யாரும் போராடியதில்லை. ஸோ என்னை எதிர்த்து வந்து இந்த போராட்டக்காரர்கள் இருக்கிறாங்க, ஸோ இவங்களை வந்து நான் வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறதா சொல்கிறாங்க. அது உண்மையா?
அதாவதுங்க, எங்களுக்கு வந்து அமைச்சர் மீது அமைச்சருக்கு எதிராக போராடணுன்ற அவசியம் இல்லை. நாங்கள் வந்து அந்த மாவட்டத்தில் நீங்கள் ஒரு பொறுப்பு அமைச்சராக இருக்கிறீங்க, நாங்கள் அங்கே போராடிட்டு இருக்கிறோம். நாங்கள் எதிர்த்து போராடுறது sipcot ன்ற இந்த தொழில்துறை அமைச்சரினுடைய எதிர்த்து தான், அவங்கள தான் நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம். இப்போ இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருக்கிற நீங்கள் வந்து பொறுப்பெடுத்து இந்த மாவட்டத்தில் போராடுறாங்களேன்னு சொல்லி அவரை அழைச்சிட்டு போயிருக்கணும். அவர் எதுவுமே பண்ணலை. குண்டர் சட்டம் போட்ட பிறகு அவர் இந்த குண்டர் சட்டத்துக்கு முக்கியமான காரணமாக அவர் இருந்தார்ன்றது வந்து அப்போ தான் தெரிய வந்தது. காரணம் என்னென்னா, எங்கள் குண்டர் சட்டம் 125 நாள் போராட்டத்துக்கு பிறகு தான் இந்த நடந்தது. அந்த குண்டர் சட்டம் போட்ட பிறகு திருவண்ணாமலையில் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்துகிறார். அந்த செய்தியாளர் சந்திப்பில் அப்போ தான் அவர் பேசுகிறாரு, sipcot என்ன வானத்தில் கட்ட முடியுமா அப்படின்றார். அப்போ sipcot வானத்தில் கட்ட முடியாது, நீங்கள் சாப்பாடு எல்லாம் வானத்துலேருந்து கொண்டாந்துருவீங்களா? சரி, விவசாயிங்க அப்பாவி விவசாயிகள் நிலத்தை கொடுக்குறாங்க, நீங்களாம் தான் வச்சுக்கிறீங்க, நூற்றுக்கணக்கான ஏக்கர் நீங்கள் வச்சுக்கிறீங்க, உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் வச்சுக்கிறாரு, உங்கள் எம்பி வச்சுக்கிறாரு, நீங்கள் கொடுங்களேன் முதல்ல. நீங்கள் உங்கள் ஊரில் இருக்க உங்கள் சட்டமன்ற உறுப்பினருடைய ஊர்லெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க, எடுத்துகிட்டு வந்து நாங்கள்லாம் கொடுத்து தியாகம் பண்ணிட்டோம், மக்களை நீங்களும் கொடுங்கன்னு சொல்லுங்கள். அதை விட்டுட்டு வந்து மக்கள் வந்து கொடுக்கணும், மக்கள் வந்து கொடுக்கணும்னா 2 ஏக்கர் 1 ஏக்கர் அரை ஏக்கர் வச்சுட்டு தான் அவங்களுக்கு நிலத்தை கொடுப்பாங்களா? அமைச்சர் வந்து தனக்கு எதிராக போராடுறாங்கன்னு நினச்சிக்கிறாருன்னா அது அவருடைய அறியாமை அப்படின்னு தான் சொல்லணும். அமைச்சருக்கு அந்த, அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் e.va.velu அவர்களுக்கு எதிராக போராடுறது நோக்கம் இல்லை எங்களுக்கு. இந்த சிப்காட்டுக்கு வந்து நிலம் எடுக்கிறாரு, அது யார் எடுக்கிறாங்க? தொழில்துறை. தொழில்துறைக்கு வந்து நாங்கள் கோரிக்கை வைக்கிறதுக்காக வந்து நாங்கள் முதல்ல வருவாய்த்துறைகிட்ட சொல்கிறோம், வருவாய்த்துறை வந்து எந்த கலெக்டர்கிட்ட சொல்கிறோம், அங்கே யாருமே எங்களுக்கான செவி சாய்க்கலை. எம்எல்ஏட்ட பேசுகிறோம். நாங்கள் முதல் முதல்ல போராட்டம் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பகுதியினுடைய எம்எல்ஏட்ட சொல்கிறோம், அவரும் அதுக்கு வந்து செவி சாய்க்கலை. வேறு என்ன பண்ண முடியும்? போராட்டம் தான் பண்ண முடியும். போராட்டம் அங்கே இருக்கக்கூடிய அமைச்சரை நோக்கி இல்லை. அவர் உண்மையாகவே இந்த மக்களை நேசிக்கிறாரோ, விவசாயிகளுக்கு விரோதமாக இல்லாதவராக இருந்திருந்தார்னா, மனசாட்சி உள்ள ஒரு நபராக இருந்திருந்தார் அப்படின்னா, இந்த மக்களை வந்து அவரை சந்தித்து என்னங்க உங்களுக்கு கோரிக்கை அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்கலாம். 125 நாள் போராட்டத்தில் ஒரு நாளும் வந்து அவர்கள் வந்து எங்களை கேட்கவும் இல்லை. எங்களெல்லாம் குண்டர் சட்டத்தில் கைது பண்ண பிறகு செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தி இந்த குண்டர் சட்டத்தில் இருந்த விவசாயிகளினுடைய அதாவது அவங்களுடைய குடும்பத்தார்களை வந்து அழைச்சிட்டு போய் பொய்யை சொல்லி அழைச்சிட்டு போய் வாங்க பிடிஓ ஆஃபீஸ்க்கு போகலான்னு சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு போய் அமைச்சர்கிட்ட போய் arul தான் தூண்டி விட்டாருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வச்சு அந்த இடத்துல எல்லாருக்கிட்டையும் வந்து நாங்கள் மன்னிப்பு கடிதம் எழுதி வாங்கியிருக்கிறாங்க, இனிமேல் நாங்கள் போராட மாட்டோம்னு சொல்லிட்டு. எந்த நாட்டில் இந்த மாதிரி இருக்குது? இது என்ன இங்கே என்ன மனராட்சியாக நடந்துக்கிட்டு இருக்குது? ஜனநாயக நாடு தானே. மக்கள் தன்னுடைய அடிப்படை உரிமைக்காக போராட்டத்துக்கு உரிமை இருக்குது. இதில் என்ன நான் போராட மாட்டேன்னு சொல்லி எழுதி வாங்குறது என்ன இருக்குது? அப்போது இந்த குண்டர் சட்டத்துக்கு போடுறதுக்கு பின்னாடி அவர் இருந்தார் அப்படிங்கிறது வந்து தெள்ள தெளிவாக அதுலேருந்து தெரியுது.
ஸோ உங்கள் மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து வைக்கப்பட்டுள்ளது. இவருக்கும் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கும் இப்போ நிலம் கையகப்படுத்துகிறாங்களே அந்த இடத்துக்கும் வந்து சம்மந்தமே இல்லை. திரு arul அவர்கள் வந்து ஏன் அங்கேருந்து இங்கே வந்து போராடணும், அவருக்கு யாராவது தூண்டி விட்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை எதிர்கட்சிகள் தூண்டி விட்றாங்களா அப்படின்னு வந்து ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ஸோ அவங்க கேட்பதில் வந்து ஒரு நியாயம் இருக்குல்ல. சரி, arul பாதிக்கப்பட்ட மக்கள், நிலத்தை இழக்கும் மக்கள் வந்து போராடினா ஒரு நியாயம் இருக்குது. எங்கிருந்தோ வந்த நீங்கள் வந்து மக்களை ஒருங்கிணைச்சி அரசுக்கு எதிராகவும் ஒரு திட்டம் வந்து செயல்படுத்த முடியாததுக்கு எதிராகவும் வந்து போராடுறீங்க. அவங்களோட குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க?
அப்போ இந்த கேள்வியை முதல்ல அவங்க போய் Tamil Nadu முதலமைச்சர் ஸ்டாலின்கிட்ட போய் கேட்கட்டும். அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன பேசுகிறாருன்னா, ஒரு விவசாயிக்காக போராடுறதுக்கு நான் விவசாயியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, என் மனசில் ஈரம் இருந்தால் போதுங்கிறாரு. அப்போ அங்கே போய் முதல்ல கேளுங்க. e va velu என்ன திருவண்ணாமலைக்காரரா? எதுக்கு திருவண்ணாமலையில் வந்து நிற்கிறீங்க? ஏன் திருவண்ணாமலை வந்து போட்டி விடுறீங்க? போட்டிட்டு நீங்கள் எதுக்கு Tamil Nadu முழுசு அமைச்சராகிறீங்க? இது வந்து சும்மா பேசணுமே அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கான ஒரு பேச்சுங்க. ஒரு மக்கள் பாதிக்கிறாங்க அப்படின்னா யாராக இருந்தாலும் எங்கே வேணாலும் உதவி செய்கிறதுக்கு என்ன தவறு இருக்குது? தூண்டி விடுறாங்களா? தூண்டி விடுறதுனா என்ன வன்முறை நடக்குதாங்க? 590 நாட்கள் போராட்டம் தான் நடந்திருக்குதாங்க, எதுவும் வன்முறை நடக்கல. அப்போ தூண்டி விடுறாங்க அப்படிங்கிற இந்த பேச்செல்லாம் வந்து இவர்கள் பேசுறது வந்து இவர்களுக்கு அடிப்படை அரசியல் அறிவே இல்லாத, அரசியலமைப்பு சட்டத்தின் மீது அடிப்படை அறிவே இல்லாதவர்கள் தான் இந்த மாதிரியான பேச்சுக்களை பேசுவாங்க. இந்த வேறு மாவட்டம் இந்த மாவட்டம்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. நானும் அந்த மாவட்டத்துக்காரர் தான். நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேயும் எனக்கான சொத்து இருக்குது, திருவண்ணாமலை மாவட்டத்தில் எனக்கான சொத்து இருக்குது. அதனால் நான் ரெண்டு மாவட்டத்துக்காரன் தான். நீ இந்த மாவட்டம் அந்த மாவட்டம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. இந்திய அரசியலமைப்பு சட்டம், இந்திய குடிமகன் எங்கே வேணாலும் யாரை வேணாலும் போய் சந்திக்கலாம், எங்கே வேணாலும் வசிக்கலான் இருக்குல்ல. அப்போ உங்களுக்கெல்லாம் தேர்தலில் போட்டிடுறதுக்கு அமைச்சராகிறதுக்கெல்லாம் அரசியலமைப்பு சட்டம் வழி கொடுத்துருக்குது. நாங்கள் எங்களை மாதிரி பாதிக்கிற மக்களை வந்து பார்த்து பேசணும்னா தூண்டி விடுறோம் வெளியூர்காரு. நீங்கள் எந்த ஊர்? e va velu எந்த ஊர்? ஸ்டாலின் எந்த ஊர்? எங்கேருந்து வந்தீங்க நீங்களாம்? யாரை நீங்கள் ஆட்சி பண்ணிட்டு யாரை வந்து கேள்வி கேட்குறீங்க எங்கேருந்து எங்கே வராங்கன்ட்டு? இப்போ முதல்ல உங்கள் முதலமைச்சரை போய் கேள்வி கேளுங்க. அன்னைக்கு சொன்னல என்ன, நானும் டெல்டாக்காரன்னாரு, இவர் என்ன டெல்டாவில் போய் என்ன ஏர் ஓட்டினாரா என்ன, கதிரார் தர என்ன, இவங்களுக்கெல்லாம் மட்டும் உரிமை இருக்குது. அப்போது எங்களுடைய மக்கள் பாதிக்கும் போது ஒரு விவசாயி இன்னொரு விவசாயிக்கு வந்து பேசிட்டாங்க அப்படின்னா உடனே இவங்க வந்து தூண்டி விடுறாங்கன்னு சொல்லிடுவீங்க. முதல்ல உங்களை பரிசோதனை பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறமா மற்றவங்களை கேட்கறது கேட்டுக்கலாம்.
இப்போ அதிமுக ஆட்சி காலத்தில் 8 வழிச்சாலை திட்டம் செயல்படுத்த போகிறாங்கன்னு சொன்னாங்க. மக்கள் வெகுண்டெழுந்து போராடினார்கள். அதற்கு எதிராக தமிழகம் முழுவதும் ஆதரவு வந்தது. இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள், தற்பொழுது ஆளும் கட்சியாக இருக்கின்ற திமுக அப்பொழுது எதிர்கட்சியாக இருந்தது, அவங்க வந்து ஆதரவு அளித்தாங்க. பூவொளி நண்பர்கள், அதே போல் பல சுற்றுச்சூழல் இயக்கங்கள்லாம் வந்து 8 வழிச்சாலைக்கு எதிராக இருந்தன. தற்போது அப்படியான ஒரு கட்சியோட ஆதரவோ இயக்கங்களோட ஆதரவோ இந்த சிப்காட்டுக்காக விவசாய நிலங்களை கையகப்படுத்துகிறாங்களே, அதுக்கு இல்லைன்னு சொல்லப்படுது.
ஆமாம், உண்மையாக தான் சொல்லணும்னா ஆமாம் தான். பேரளவில் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களோ இல்லையே, மனமார்ந்து கூட நிற்கிறாங்களா அப்படின்னா அதில் ஒரு கேள்விகள் இருக்குது. இவர்கள் நிச்சயமாக வந்து வெவ்வேறு இயக்கங்கள் வந்து ஒரு கண்டன அறிக்கை, ஒரு பேச்சு இதோடு நிறுத்திக்கிறாங்க. இதை ஒரு தீவிரப்படுத்தி இந்த மக்களினுடைய போராட்டத்துக்கு எல்லாரும் நிற்கல அப்படிங்கிற வருத்தம் வந்து நமக்கு இருக்குது.
அந்த பகுதி மக்கள் என்ன சொல்கிறாங்க? அந்த பகுதி மக்களோட மனநிலை திமுகவுக்கு ஆதரவாக இருக்கா, இல்லை எந்த கட்சிக்கு ஆதரவாக இருக்கா, எப்படி இந்த இஷ்யூவை பார்க்குறாங்க?
அந்த பகுதியில் பெரும்பாலும் திமுகவுக்கு ஆதரவான மக்கள் தான் இருந்தாங்க.
ஆனால் இவர்கள் பண்ண இந்த இதில் இப்போ அந்த ஆதரவுங்கிறது கிடையாது. முழுமையாக அந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் இந்த 10 கிராமத்துக்குள்ளார போகணுன்னா அவர் காவல் பாதுகாப்போடு தான் வரணும். இல்லை அப்படின்னா அவரால் அங்கே வர முடியல. அவரால் எந்த ஒரு நிகழ்ச்சியுமே வந்து நடத்த முடியாத சூழல் தான் இருக்குது. இது திமுக தனக்குத்தானே தோண்டிக்கிற ஒரு குழி தான் அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்கணும்.
ஏன்னா கிட்டத்தட்ட திருவண்ணாமலை மாவட்டத்தில் எல்லா சட்டமன்ற தொகுதியிலையும் வந்து திமுக தான் வெற்றி பெற்றது. இப்போ தற்பொழுது மக்கள் அங்கே அந்த பகுதியில் வசிக்கிற மக்கள், இப்போ வந்து பாதிக்கப்பட்ட மக்களை விட்டுருங்க, இப்போ அருகாமையில் இல்லை வேறு தாலுக்காவில் வேறு சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற மக்கள் வந்து இந்த இஷ்யூ எப்படி பார்க்குறாங்க?
இவர்களுக்கு ஒரு பயம் இருக்குது பக்கத்தில் இருக்கிற மக்களுக்கும். இன்னைக்கு இவங்களை எடுக்கிற மாதிரி நாளைக்கு நமக்கும் வந்துடுவாங்களோ அப்படிங்கிற பயம் வந்து அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமங்களில் இருக்கிற மக்களுக்கு இருக்குது. அவர்கள் வந்து இங்கே கூட இருந்து போராட வர்றதில்லையே தவிர, ஆனால் அந்த மக்கள் வந்து அவங்க ஒரு முறை அவங்கள சந்திக்கும் போது அவங்க சொன்னதை தான், இன்றைக்கி இங்கே வர்றது நாளைக்கு எங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எக்காரணத்தை கொண்டு இந்த sipcot இங்கே வந்துடக்கூடாது, திமுக வந்து இதை வந்து ரொம்ப மோசமான இதில் தான் கையாளுறாங்க அப்படிங்கிறது அந்த மக்களுடைய எண்ணமாக இருக்குது.
விவசாய நிலங்களை சிப்காட்டுக்காக கையகப்படுத்துவதில் வந்து நிறைய எதிர்ப்பு வருது. இப்போ அந்த அமைச்சர், அந்த பகுதி அமைச்சர் e.வ.வேலு அவர்களை போய் பார்த்தா நீங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் சொல்கிறீங்களா, குறைகள் இருக்கோ சொன்னீங்கன்னா ஒன்று வந்து அவர் தீர்த்து வைப்பார், இல்லை வந்து இதில் வந்து இவ்வளோ மக்கள் பாதிக்கப்படுறாங்க, இவ்வளோ நேரம் கையகப்படுது, அவங்க வாழ்வாதாரத்துக்கே வந்து இழக்கும் சூழல் ஏற்படுது அப்படின்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அவர் தீர்த்து வைப்பார். இல்லை முதலமைச்சரை போய் பார்க்கலாம், அவரும் வந்து லைக் கன்சிடர் பண்ணுவார்ல அந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. இன்னும் ஏன் வந்து திருவண்ணாமலை சார்ந்த அமைச்சர் திரு e.வ.வேலு அவர்களையோ இல்லை முதலமைச்சர் அவர்களையோ இன்னும் வந்து சந்திக்காமல் இருப்பதற்கான காரணம் என்ன?
நாங்கள் சந்திக்கிறதுக்கு எல்லா விதமான முயற்சியையும் எடுத்துட்டோம். அதாவது ஒரு முறை நாங்கள் முதலமைச்சரை சந்திக்கிறதுக்கு வரோம். சந்திக்கிறதுக்கு வரும்போது வருகின்ற வழியிலேயே எல்லாரையுமே கைது பண்ணுறாங்க. அமைச்சர் e.வ.வேலு அவர்களை சந்திக்கிறதுக்காக வந்து அவருடைய இல்லத்துக்கு வரோம். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வரோம். அவர் வந்து அவருடைய இல்லத்தில் இல்லை, நாங்கள் இருந்து அவரை பார்த்துட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் காவல்துறை வந்து தன்னுடைய எல்லா சூழ்ச்சிகளையும் செஞ்சு எங்களை வந்து chennai விட்டு வெளியே கொண்டு போய் நடு இரவில் 2 மணிக்கு கொண்டு போய் எங்களை எல்லாம் தனித்தனியாக இறக்கி விட்டுட்டு போயிடுறாங்க. அதன் பிறகு அமைச்சர் e.வ.வேலு அவர்கள் அழைத்தார்னு சொல்லி திருவண்ணாமலையில் அவருடைய இல்லத்துக்கே வந்து கிட்டத்தட்ட 50-60 விவசாயிகள் வந்து போகும்போது வெளியே நூற்றுக்கணக்கான காவல்துறைகளை குவிச்சு அனைத்து மக்களையும் வெளியவே காக்க வச்சுட்டு 4 பேர் மட்டும் உள்ளார அழைச்சி அவர்கள் செல்ஃபோனெல்லாம் பிடுங்கி வச்சுக்கிட்டு மக்களை வந்து பாதிக்கிற மக்களை கூப்பிட்டு பேசும்போது அவர்கள் ஏதோ ஒரு குற்றம் செய்தவர்கள் போல் வந்து அவங்கள கூப்பிட்டு உள்ளே என்ன பேசியிருக்கிறாருன்னா, நீ என்ன பொம்பளைங்கள்லாம் கூப்பிட்டு வந்து போராடுறீங்க, நான் சீன் போடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. அப்போ பொம்பளைங்க போராடுறது அப்படின்னா சீன் போடுறது அப்படின்னா அப்போ கனிமொழி அம்மா போராடுறாங்களா, அவங்களாம் சீன் போடுறாங்களா என்ன? உங்கள் கட்சியில் பொம்பளைங்க போராடுறாங்களா, அவங்களாம் சீன் போடுறாங்களா என்ன? அப்போ திமுக போராடுறதெல்லாம் சீன் போடுறதுன்னு எடுத்துக்கலாமா?
உள்ளே வந்து மக்கள் பாதிக்கப்படுறவங்க போராடுறாங்க, நீங்கள் அழைச்சிருக்கிறீங்க, வந்துக்கிற ஒரு 50 பேரை கூப்பிட்டு உங்களால் பேச வைக்க முடியலன்னா நீங்களாம் மக்கள் என்ன மதிக்கிறீங்க? இப்போ மக்களை என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? நம்மக்கிட்ட காசு இருக்குது, நம்ம காசை கொடுத்தோம்னா ஜெயிச்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த பதவியினுடைய அந்த திமிரில் தான் செயல்படுறாங்களே தவிர உண்மையாக இவர்கள் மக்களை மதிக்கலை. அவர் வீடு தேடி 50 நபர்கள் வந்திருக்கிறாங்க. போலீஸை போட்டு வெளியே தடுத்து நிறுத்தி 4 பேரை கூப்பிட்டு வச்சுட்டு நீ என்னப்பா அங்கெல்லாம் வந்து ஒரு தரிசு நிலம் தானே இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறதும், இன்னொன்று சொல்கிறார், நான் வந்து இந்த நிலம் எடுக்கிறதுக்கெல்லாம் அமைச்சரில், நான் வந்து இந்த கட்டி 2 மாதத்தில் உடஞ்சி போகிற மாதிரி பாலம் கட்டுறதுக்கு தான் அமைச்சர், வீடு பில்டிங் கட்டுறதுக்கும் பாலம் போடுறது தான் நான் அமைச்சர் அப்படின்றார். பாலம் போடுறதுக்கும் லாய்க்கு இல்லை, இந்த வேலைக்கும் லாய்க்கு இல்லை, அப்புறம் நீங்கள் எதுக்கு அமைச்சராக இருக்கிறீங்க? அமைச்சர்னு பெருமையாக பேசிக்கிறீங்கல்ல, இந்த மக்கள் பிரச்சனையும் தீர்க்க வைக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் கட்டி வைக்கிற பாசம் பாலமும் 3 நேரத்தில் உடஞ்சி போகுது, அப்புறம் எதுக்கு அமைச்சராக இருக்கிறீங்க? ரிசைன் பண்ணிட்டு போங்க.
இல்லை, நீங்கள் வந்து இவ்வளோ தைரியத்தோடு வந்து இந்த திட்டத்தை எதிர்த்து போராடுறீங்க. அதே போல் முன்பு போராடிய போது வந்து குண்டாஸ் வழக்கு வந்து போடப்பட்டது. தற்பொழுது காவல்துறை சார்பாகவும் இல்லை மற்ற ஏதாவது காவல்துறை சார்பாகவும் இல்லை வேறு ஏதாவது அச்சுறுத்தல் இருக்கா உங்களுக்கு?
அதாவது எங்களை சிறைப்படுத்துறதுக்கு முன்னாடி தொடர்ந்து காவல்துறை வந்து என்னென்ன நெருக்குதல் கொடுக்கணுமோ கொடுத்துச்சு. அதன் பிறகு கட்சிக்காரர்கள், திமுகவை சார்ந்த கட்சிக்காரர்கள் 2 நாளைக்கு முன்னாடி ஆரணி பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் தரணிவேந்தன் அவர்கள் வந்து விவசாயிகள்லாம் யாரும் போராடல, கூலி தொழிலாளர்கள் போராடுறாங்க, தூண்டி விட்டு தான் போராடுறாங்கன்னு சொல்லி பல்வேறு இதுகள் பேசுகிற போது அதை எதிர்த்து அவங்க கொடும்பாவி எரிக்கிறதுக்காக வந்து ஒரு கிராமத்தில், இளநீர்குன்றம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ஆர்ப்பாட்டம் நடக்குது. அந்த ஆர்ப்பாட்டம் நடக்கும்போதே வந்து அங்கே அந்த உள்ளூரில் இருக்கக்கூடிய ஒரு திமுக நபர் வந்து அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளை வந்து கடுமையாக பேசுகிறாரு. அடுத்த நாள் வந்து அங்கே பக்கத்து கிராமத்து ஒரு விவசாயி, இந்த sipcot எதிர்த்து போராடுற விவசாயி அங்கே போகும்போது அவரை தாக்கி அவர் இப்போ மருத்துவமனையில் 2 நாளாக இருக்கிறார். அந்த அளவுக்கு வந்து இப்போ கட்சிக்காரர்கள் வந்து தொடர்ந்து இந்த மக்களை வந்து ஆசை வார்த்தைகள் பேசுகிறதும் இல்லை, தனிமையில் கிடைச்சாங்கன்னா அவங்கள மிரட்டக்கூடிய வேலையுமே வந்து இந்த கட்சியினுடைய நபர்கள் வந்து செய்கிறாங்க. குறிப்பாக இந்த திமுக வந்து இந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அடியாட்களை வச்சு மிரட்டுறதும், ஏற்கனவே வந்து நாங்கள் 100 நாள் அப்போ போராடிட்டு இருக்கும்போதே வந்து எம்எல்ஏ ஜோதி அவர்களுடைய அடியாட்களை ஒரு 13 நபர்கள் வந்து நாங்கள் முன்னணியாக நிற்கிறவர்களை வந்து வெட்டுருவோம் கொன்னுடுவோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு போன நபர்கள் தான் இந்த திமுகவினர்.
சார், சமீபத்தில் ஒரு காணொலி வெளியானது. அந்த காணொலி என்ன கூறப்பட்டதுன்னா, நாங்கள் சிப்காட்டுக்கு எதிரானவர்கள் இல்லை, எங்கள் நிலத்தை கொடுக்க தயாராக இருக்கோம், நாங்களும் விவசாயிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணொலி வெளியானது. அப்போ அந்த பகுதி மக்கள் வந்து நிலம் கொடுக்க தயாராக தானே இருக்காங்க. ஒரு சிலர் தான் வந்து தரமாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே அப்படி சொல்கிறாங்கல்ல.
இல்லைங்க, அதாவது அந்த sipcot இவங்க நிலம் எடுக்கிறதுக்கான பகுதியில் ஒரு 150 ஏக்கர் பக்கம் வந்து chennai யில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வந்து அங்கே வந்து பிளாட் வாங்கி போட்டுருக்குறாங்க. இந்த பிளாட் வாங்கின நபர்களை வந்து 150 ஏக்கர்னும் போது கிட்டத்தட்ட ஒரு 400-500 நபர்கள் இருப்பாங்க. அந்த நபர்களை பிடிச்சி அவர்கள்ட்ட வந்து பேசி அவர்கள்கிட்ட சம்மதம் வாங்கிட்டு விவசாயிகள் எல்லாரும் சம்மதம் தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு இதை வந்து உருவாக்குறாங்க. அந்த கிராமங்களில் இருந்து அங்கே விவசாயம் செய்யக்கூடிய எந்த நபர்களுமே வந்து இந்த சிப்காட்டுக்கு நிலம் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. நேற்றுக்கு முந்தைய 2 நாளைக்கு முன்னாடி ஆரணி பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ஒரு காணொலியை அவருடைய செல்ஃபோனில் பதிவு பண்ணதாக ஒரு இது பண்ணுறார். அதில் என்ன பேசியிருக்காங்கன்னா, அந்த அம்மா சொல்கிறாங்க, க்ரெஷர் நிறைய வந்ததுனால எங்கள் கிணத்துல தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. அவர் வந்து நான் போராடும் விவசாயிகளுக்கு எதிராக பேசுவதாக நினச்சி அவர் போட்டதிலே மாட்டுறாங்க. க்ரெஷர் வந்ததுனால எங்கள் கிணத்துல தண்ணி இல்லை, அதனால் எங்களுக்கு அந்த நிலம் தேவையில்லை, நாங்கள் கொடுத்துட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த எங்கள் பசங்கள்லாம் வந்து மெட்ராஸில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா பேசுகிறாங்க. சரிங்களா? இப்போது க்ரெஷர் வந்ததுனாலன்றாங்க. அந்த இடத்துல இன்னொரு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இவர்களை வந்து எங்களை மடக்கிறதா நினச்சி அங்கே பேசுகிறாங்க. க்ரெஷர் ஏன் கொண்டாந்தாங்க வச்சிருக்கிறீங்க? அப்போ க்ரெஷர் இருக்கிறதுனால அங்கே கிணறு தண்ணி இல்லாமல் போகுது இல்லை, அப்போ நீங்கள் என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? க்ரெஷர் நிறைய கொண்டாந்து வச்சு அங்கே தண்ணி இல்லாமல் போக வச்சிடணும், போயிடுச்சுன்னா வெளி மக்கள்லாம் விட்டுட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் வருது. அப்போ அந்த இடத்துல அந்த பகுதிகளில் இயங்கிக்கிட்டு இருக்கிற க்ரெஷர் வந்து அளவுக்கு அதிகமாக வந்து ஆழம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, தண்ணி இல்லாத போயிட்டு இருக்கிறோங்கிற ஒரு கேள்வி வருது. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, விவசாயிகள் நிலம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறது பொய். அங்கே விவசாய நிலம் கொடுக்குறேன்னு சொன்னவர்கள் அனைவரும் நகர்ப்புறங்களில் chennai யில் மாதிரியான இடங்களில் வாழக்கூடியவர்கள். அங்கே பிளாட் வாங்கியிருந்தவங்க தங்களுடைய நிலம் கொடுக்கறதாக சொல்லியிருக்கிறாங்க. அங்கேயே வாழ்ந்துட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவங்க யாரும் கொடுக்குறேன்னு சொல்லலை.
அதே போல் வந்து தற்பொழுது இன்னொரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன். என்னென்னா, சமூக வலைதளங்களில் அது பார்த்தேன் நான். என்னென்னா, நிலம் மற்றும் மரம் அதில் வந்து அளவிட வந்து அரசு தரப்புலேருந்து ஆட்கள் வராங்க, அதிகாரிகள் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன். அது உண்மையா? உங்களுக்கு அந்த பகுதி மக்களுக்கு வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டதா நில உரிமையாளர்களுக்கு?
ஆமாங்க, இவர்கள் வந்து கிணற்றையும் மரங்களையும் அளவீடு செய்ய வந்ததாக ஒரு நாள் வந்து வந்திருக்கிறாங்க. யாருக்கும் தகவல் தரல, ரகசியமாக வந்திருக்கிறாங்க. அங்கே நமக்கு தெரிந்த முகங்கள் பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலர் தான். சாராட்சியர்னுடைய வண்டியில் வந்து ஒரு வாகனம் வருது, கர்நாடகா பதிவெண் கொண்ட ஒரு வாகனம் வருது. இப்போது இதில் பெரிய சந்தேகங்கள் ஏற்படுது. இவர்கள் வந்து sipcot அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு சிறு இது கூட தெரியாமல், ஏன்னா பொதுவாக sipcot வண்டி வருதுன்னா சிப்காட்னு சொல்லி அதில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. மறைச்சி இவர்கள் வந்து திருட்டுத்தனமாக அப்படிதான் அப்படிங்கிற வார்த்தை தான் இதுக்கு சரியாக இருக்கும். அங்கேருந்த மக்கள் வந்து அதை தெரிஞ்சு அங்கே போயிட்டு தடுக்கிறாங்க. என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, என் நிலம் முழுசும் தரிசுன்னு சொன்னல, தரிசு நிலத்தில் கிணறு எங்கே இருக்கும், அப்போ எந்த கிணறை நீ அளக்கிறதுக்கு வந்த அப்படின்ற கேள்வியே அந்த இடத்துல வைக்கிறாங்க. ஒருத்தருக்கு கூட ஒரு ஐடி கார்டு கிடையாது. அப்போ எதுக்கு திருட்டுத்தனமாக வந்தீங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் வந்து அங்கிருந்து அவர்களை விரட்டி அடிக்கிறாங்க. அவங்க அதுக்கப்புறம் அவங்களால அங்கே அளவீடு பண்ண முடியாமல் போயிடுறாங்க. இதுதான் நடந்தது.
சரிங்க சார், இது வரைக்கும் வந்து பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசணும். உங்கள் கருத்துக்களை வெளிப்படையாகவும் தைரியமாகவும் சொன்னீங்க. உங்களோட நோக்கங்களும் எண்ணங்களும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.